நம்ம தளபதி விஜய் இதுவரைக்கும் ஹீரோவாக அறுபத்தி ஏழு படங்களில் நடிச்சிருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் சின்ன வயசில் சைல்டு ஆர்டிஸ்டாகவும் ஒரு சில படங்களில் நடிச்சிருக்காரு. அந்த படங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா பண்ணிக்கோங்க. தளபதி விஜய் அவர்கள் சினிமாக்குள்ளே வந்ததுக்கு முக்கியமான காரணம் அவர்களுடைய தந்தை எஸ் ஏ சந்திரசேகரன் தான். அவர் அந்த காலத்தில் மிகப்பெரிய டைரக்டர். அது மட்டும் இல்லாமல் அவங்க அம்மாவை எல்லாருக்கும் ஒரு சிங்கராக தான் தெரியும். ஆனால் எஸ் ஏ சந்திரசேகரன் இயக்கிய அனைத்து படங்களுக்குமே அவங்க தான் வந்து கதாசிரியராகவும் இருந்திருக்கிறாங்க. விஜய் அவர்கள் சிறு வயதில் இருக்கும்போதே அவர்கள் அப்பா இயக்கிய வெற்றி, குடும்பம், நான் சிகப்பு மனிதன், வசந்த ராகம், சட்டம் ஒரு விளையாட்டு போன்ற படங்களில் நடிச்சிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாவது வருடம் முதல் முறையாக விஜயை ஹீரோவாக வச்சு அவர்களுடைய அப்பா எஸ் ஏ சந்திரசேகர் நாளைய தீர்ப்பு அப்படின்னு ஒரு படம் இயக்கியிருந்தார். இந்த படத்தை அவங்க அம்மா தான் ப்ரொடியூஸ் பண்ணாங்க. இந்த படத்தில் விஜய், கீர்த்தனா போன்றவர்கள்லாம் வந்து நடிச்சிருந்தாங்க. இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு தோல்வி படமாக தான் அமைஞ்சது. அடுத்ததாக எஸ்ஏசி இயக்கத்தில் செந்தூர பாண்டியன் படத்தில் தான் நடிச்சிருந்தார். இந்த படத்தில் விஜயகாந்த், கௌதமி உள்ளிட்டோரும் வந்து நடிச்சிருந்தாங்க. எஸ்ஏசிக்கும் விஜயகாந்துக்கும் ஒரு நீண்டகால நட்பு இருந்ததால் இந்த படத்தில் விஜய் கூட நடிக்கிறதுக்கு சம்மதம் தெரிவிச்சிருந்தார். இந்த செந்தூர பாண்டியன் படத்துக்கும் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கல. அடுத்ததாக மீண்டும் எஸ்ஏசி இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் வருடம் ரசிகன் அப்படின்ற ஒரு படத்தில் நடிச்சிருந்தார். இந்த படம் ஒரு ரொமான்டிக் ஜானரில் வெளிவந்தது. இந்த படத்தில் விஜய், சங்கீதா தான் வந்து நடிச்சிருந்தாங்க. இந்த படத்து மூலயமா தான் இளைய தளபதி அப்படின்ற பட்டமும் வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த படம் கிட்டத்தட்ட நூற்றி எழுபத்தஞ்சு நாளுக்கும் மேலே வந்து தேட்டரில் ஓடி வந்து சாதனை படைச்சது. இந்த படத்தின் மூலயமா தான் விஜய் வந்து பாடகராகவும் அறிமுகமானார். ஆக மொத்தத்தில் விஜய் கரியரில் ரசிகன் படம் ஒரு முக்கியமான படமாக இருந்துச்சு. அடுத்ததாக மீண்டும் எஸ்ஏசி இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சாம் ஆண்டு வெளிவந்த தேவா படமும் ஒரு வெற்றி படமாக தான் அமைஞ்சிச்சு. இந்த படத்தில் விஜய், சிவகுமார், மன்சூர் அலிகான், மனோரமா உள்ளிட்டோரும் நடிச்சிருந்தாங்க. முதல் முறையாக எஸ்ஏசி தவிர வேறு ஒரு டைரக்டர் படத்தில் நடித்த படம் தான் ராஜாவின் பார்வையிலே. இந்த படத்தில் விஜயும் அஜித்தும் சேர்ந்து நடித்தது இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம். ஆனாலும் இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு தோல்வி படமாக தான் அமைஞ்சது. அடுத்ததாக மீண்டும் எஸ்ஏசி இயக்கத்தில் விஷ்ணு அப்படின்ற ஒரு படத்தில் விஜய் நடிச்சிருந்தார். இந்த படத்து மூலியமா விஜய்க்குள்ளே இருக்கிற காமெடி சென்ஸ் நிறைய வெளிவந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அவர் பாடிய தொட்டபெட்டா ரோட்டு மேலே முட்டை பரோட்டா பாடல் இன்னைக்கு வரைக்குமே நல்லா ஃபேமஸாக ஆகிட்டு இருந்துச்சு. இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸில் ஓரளவுக்கு ஆவரேஜாக போச்சு. அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சாம் ஆண்டு நம்பிராஜன் டைரக்ஷனில் விஜய், வனிதா விஜயகுமார் நடிப்பில் வெளிவந்த படம் தான் சந்திரலேகா. இந்த படம் ஒரு ரொமான்டிக் ஜானரில் வெளிவந்துச்சு. இந்த படமும் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு தோல்வி படமாக தான் அமைஞ்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ரங்கநாதன் இயக்கத்தில் பொங்கலுக்கு வெளியாகியிருந்த படம் தான் கோயம்புத்தூர் மாப்பிள்ளை. இந்த படத்தில் விஜய், சங்கவி, கவுண்டமணி செந்தில் அப்படின்னு ஒரு நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருந்தாங்க.
இந்த படத்தில் விஜய் கோயம்புத்தூர் ஸ்லாங்கை ரொம்ப சூப்பராக பேசி நடிச்சிருப்பார். இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல வெற்றியை தான் பெற்றுச்சு. அதே ஆண்டு காதலர் தினத்தன்று விக்ரமணி இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம் தான் பூவே உனக்காக. இந்த படம் விஜய் அவர்களின் திரைப்பயணத்தில் மிக முக்கியமான திரைப்படம் என்று சொன்னால் மிகையாகாது. இந்த படத்தின் மூலமாக விஜய் அவர்கள் ஏராளமான பெண் ரசிகைகளை சம்பாதித்திருந்தார். அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் ஒரு ரொமான்டிக் படமாக ரிலீஸ் ஆகியிருந்த வசந்த வாசல் திரைப்படமும் பாக்ஸ் ஆஃபீஸில் பெருசாக எதுவும் சாதிக்கலை. அடுத்ததாக எஸ்ஏசி இயக்கத்தில் மாண்புமிகு மாணவன் படத்தில் நடிச்சிருந்தார். இந்த படத்தோட பாடல்கள் எல்லாமே அப்போ செம்ம ஹிட்டு. படமும் வந்து ஐம்பது நாட்களை கடந்து தேட்டரில் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் ஏ வெங்கடேஷ் இயக்கத்தில் செல்வா படம் நடிச்சிருந்தார். இந்த படமும் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு ஹிட்டு தான். இந்த படத்தில் விஜய் ஒரு ரிஸ்கியான ஸ்டண்ட்லாம் பண்ணியிருந்தது அப்போ பரபரப்பாக பேசப்பட்டது. அடுத்ததாக ஆர் சுந்தர்ராஜன் இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகியிருந்த படம் தான் காலமெல்லாம் காத்திருப்பேன். ரொமான்டிக் ஜானரில் வெளியாகியிருந்த இந்த படமும் பாக்ஸ் ஆஃபீஸில் ஹிட்டு தான். அந்த பொங்கலுக்கு இருவர், மின்சார கனவு, நேசம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு படங்கள் வந்து டஃப் கொடுத்துச்சு. அப்பயும் இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸில் வெற்றி அடைஞ்சிச்சு. அடுத்ததாக பாலசேகரன் இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு சம்மரில் ரிலீஸ் ஆகியிருந்த படம் தான் லவ் டுடே. இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸில் மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற்றுச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த படம் கன்னடா, தெலுங்கு, ஹிந்தின்னு பல மொழிகளில் ரீமேக் ஆச்சு. இந்த படத்தில் விஜய், ராஷி, சுப்புலட்சுமி போன்றவங்களாம் வந்து நடிச்சிருந்தாங்க. மீண்டும் எஸ்ஏசி இயக்கத்தில் விஜய், சிவாஜி கணேசன், சிம்ரன் உள்ளிட்டோர் நடிச்சிருந்த படம் தான் ஒன்ஸ் மோர். இந்த படம் ஒரு கமர்ஷியல் சக்ஸஸ் தான். அப்போ தமிழ் சினிமாவில் எல்லாருக்குமே சிவாஜி கணேசன் கூட ஒரு படம் நடிக்கணும்னு ஆசை இருந்துச்சு. அந்த ஆசையை இந்த படம் மூலயமா விஜய் நிறைவேற்றிக்கிட்டாரு. அடுத்ததாக வசந்த் இயக்கத்தில் விஜய், சூர்யா, சிம்ரன், கௌசல்யா உள்ளிட்டோர் நடிச்சிருந்த படம் தான் நேருக்கு நேர். இந்த படமும் கமர்ஷியலாக ஒரு சக்ஸஸான படம் தான். இந்த படம் தான் சூர்யா அவர்களுக்கு முதல் திரைப்படம். இந்த படத்திலிருந்து விஜயும் சூர்யாவும் நண்பர்களாக இருந்து வந்தாங்க. அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு மலையாள இயக்குனர் பாசில் இயக்கத்தில் வெளியாகியிருந்த படம் தான் காதலுக்கு மரியாதை. இந்த படம் விமர்சன ரீதியாக மட்டும் இல்லாமல் வணிக ரீதியாகவும் ஒரு மாபெரும் வெற்றி பெற்றிருந்துச்சு. இந்த படத்தில் விஜய், ஷாலினி, சார்லி உள்ளிட்டோர் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துக்கு விஜயோட நடிப்பை பாராட்டி தமிழக அரசின் சிறந்த நடிகர் விருதை வந்து கொடுத்திருந்தாங்க. அடுத்ததாக செல்வ பாரதி இயக்கத்தில் வெளியாகியிருந்த படம் தான் நினைத்தேன் வந்தாய். இந்த படத்தில் விஜய், ரம்பா, தேவயானி உள்ளிட்டோர் நடிச்சிருந்தாங்க. ஒரு முக்கோண காதல் கதையை மையமாக வச்சு எடுக்கப்பட்ட இந்த படமும் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு வெற்றி தான். இந்த படத்தோட பாடல்களும் ரொம்ப அருமையாக இருக்கும். அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் வின்சென்ட் செல்வா இயக்கத்தில் வெளியாகியிருந்த படம் தான் பிரியமுடன். இந்த படத்தில் விஜய், கௌசல்யா நடிச்சிருந்தாங்க. இது ஒரு காதல் ஆக்ஷன் படமாக தான் வெளியாகி இருந்துச்சு. இந்த படமும் ஒரு பாக்ஸ் ஆஃபீஸில் சக்ஸஸான படம் தான். நூறு நாட்களை கடந்து தேட்டரில் வெற்றிகரமாக ஓடிட்டு இருந்துச்சு. மீண்டும் வெங்கடேஷ் இயக்கத்தில் விஜய், சுப்புலட்சுமி நடிச்சிருந்த படம் தான் நிலவேவா. இந்த படமும் பாக்ஸ் ஆஃபீஸில் ஓரளவுக்கு நல்ல வசூல் தான் பெற்றுச்சு. அடுத்ததாக எழில் இயக்கத்தில் விஜய், சிம்ரன், மணிவண்ணன், தாமு உள்ளிட்ட ஒரு பெரிய பட்டாளமே நடிச்சிருந்த திரைப்படம் தான் துள்ளாத மனமும் துள்ளும். இந்த படம் விஜய் அவர்கள் கரியரில் மிக முக்கியமான படம்னு சொன்னால் மிகையாகாது. ஏன்னா இந்த படம் இரநூறு நாட்களை கடந்து தியேட்டரில் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட பாடல்களும் வந்து இன்றளவும் மக்கள்லாம் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. மீண்டும் விஜய் ரம்பா அவர்கள் ஜோடியாக நடிச்சிருந்த படம் தான் என்றென்றும் காதல். இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸில் ஓரளவுக்கு ஆவரேஜாக தான் போச்சு. மீண்டும் எஸ்ஏசி இயக்கத்தில் நடிச்சிருந்த படம் தான் நெஞ்சினிலே. இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸில் கொஞ்சம் சுமாராக தான் போச்சு. ஆனாலும் அந்த படத்தில் இடம்பெற்ற ஒரு ஃபைட் சீன்லாம் வந்து ரொம்ப நல்லாவே பேசப்பட்டுச்சு. அடுத்ததாக கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்தில் விஜய், மணிவண்ணன், ரம்பா உள்ளிட்டோர் நடிச்சிருந்த திரைப்படம் தான் மின்சார கண்ணா. இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸில் தோல்வி படம் தான் சொல்ல முடியும். இது ஒரு காமெடி ஜானரில் தான் வந்து ரிலீஸ் ஆகியிருந்துச்சு. மீண்டும் பாசில் விஜய் ஷாலினி கூட்டணியில் ரிலீஸ் ஆகியிருந்த திரைப்படம் தான் கண்ணுக்குள் நிலவு. ஒரு சில படங்கள் சரியாக போகாதால ஒரு வெற்றியை எதிர்பார்த்து காத்திருந்த விஜய்க்கு இந்த படம் சரியான தீனி தான் போட்டுச்சு. இந்த படம் விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் ஒரு வெற்றி படமாக தான் அமைஞ்சது. அடுத்ததாக எஸ் ஜே சூர்யா இயக்கத்தில் விஜய், ஜோதிகா, விவேக் உள்ளிட்டோர் நடிச்சிருந்த திரைப்படம் தான் குஷி. இந்த படமும் ஒரு மிகப்பெரிய வெற்றி படம் தான் சொல்லலாம். இளைஞர்கள் மத்தியில் இந்த படத்துக்கு பெரிய வரவேற்பு இருந்துச்சு. இந்த படம் தெலுங்கு, கன்னடா, ஹிந்தின்னு சொல்லிட்டு பல மொழிகள்லையும் ரீமேக் ஆகியிருந்துச்சு. மீண்டும் செல்வ பாரதி இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு விஜய், சிம்ரன், எஸ்பிபி உள்ளிட்டோர் நடிச்சிருந்த திரைப்படம் தான் பிரியமானவளே. இந்த படமும் ஒரு சிறந்த குடும்ப பொழுதுபோக்கு படமாக அமைஞ்சிச்சு. அது மட்டும் இல்லாமல் பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் ஒரு வெற்றி படமாக தான் அமைஞ்சிச்சு. மலையாள இயக்குனரான சித்திக் இயக்கத்தில் விஜய், சூர்யா, ரமேஷ் கண்ணா, வடிவேலு, தேவயானி உள்ளிட்டோர் நடிச்சிருந்த திரைப்படம் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி படம் தான். கிட்டத்தட்ட நூற்றி எழுபத்தஞ்சு நாளுக்கு அப்புறமா தியேட்டரில் வெற்றிகரமாக ஓடிட்டு இருந்துச்சு. இந்த படம் விஜய், சூர்யா இருவருக்குமே ஒரு வெற்றி படமாக தான் அமைஞ்சது. அடுத்ததாக அருண் பிரசாத் இயக்கத்தில் விஜய், ரியாஸ்கான், பூமிகா உள்ளிட்டோர் நடிச்சிருந்த திரைப்படம் தான் பத்ரி. இந்த படமும் விஜய் கரியரில் ஒரு வெற்றி படமாக தான் அமைஞ்சிச்சு. நூறு நாட்களில் கடந்தும் தியேட்டரில் வெற்றிகரமாக ஓடிட்டு இருந்துச்சு. அடுத்ததாக விஜய், ரிச்சா, கிருஷ்ணா உள்ளிட்டோர் நடிப்பில் வெளியாகியிருந்த திரைப்படம் தான் ஷாஜகான். ஒருதலை காதலை மையப்படுத்தி எடுத்திருந்த இந்த படமும் விஜய் அவர்கள் கரியரில் ஒரு வெற்றி படம் தான். இந்த படத்தோட பாடல்கள்லாம் மிகப்பெரிய ஹிட்டாச்சு. அடுத்ததாக மஜித் இயக்கத்தில் விஜய், பிரியங்கா சோப்ரா உள்ளிட்டோர் நடிச்சிருந்த திரைப்படம் தான் தமிழன். இந்த படமும் விஜய் அவர்கள் கரியரில் ஒரு வெற்றி படமாக தான் அமைஞ்சது. மீண்டும் வின்சென்ட் செல்வா இயக்கத்தில் விஜய், விவேக், மணிவண்ணன் உள்ளிட்டோர் நடிச்சிருந்த திரைப்படம் தான் யூத். இந்த படமும் கமர்ஷியலாக ஒரு வெற்றி படமாக தான் அமைஞ்சது. மீண்டும் ஏ வெங்கடேஷ் இயக்கத்தில் விஜய், ரீமாசென், ஜெய், வடிவேலு உள்ளிட்டோர் நடிச்சிருந்த திரைப்படம் தான் பகவதி. இந்த படத்தில் டீ கடைக்காரர்லேருந்து டானா எப்படி மாறுறாரு அப்படின்றது தான் கதையாக எடுத்திருப்பாங்க. இந்த படமும் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு கமர்ஷியல் சக்ஸஸ் தான். மீண்டும் செல்வபாரதி இயக்கத்தில் விஜய், ஸ்னேகா, மணிவண்ணன் உள்ளிட்டோர் நடிச்சிருந்த திரைப்படம் தான் வசீகரா. இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸில் கொஞ்சம் ஆவரேஜாக தான் போச்சு. இருந்தாலும் விஜய், ஸ்னேகா அவர்களோட கெமிஸ்ட்ரி இந்த படத்தில் பெரிதும் பேசப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு படத்தோட பாடல்களும் அப்போ சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அடுத்ததாக கே பி ஜெகன் இயக்கத்தில் விஜய், மீரா ஜாஸ்மின், அமிஷா பட்டேல் உள்ளிட்டோர் நடிச்சிருந்த திரைப்படம் தான் புதிய கீதை. இந்த படம் கலவையான விமர்சனங்களை பெற்று பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு தோல்வி படமாக தான் அமைஞ்சது.
அடுத்ததாக ரமணா இயக்கத்தில் விஜய், ஜோதிகா, விவேக் உள்ளிட்டோர் நடிச்சிருந்த திரைப்படம் தான் திருமலை. இந்த படம் விஜய் அவர்கள் கரியரில் மிக முக்கியமான படம். ஏன்னா இந்த படத்து மூலியமாக தான் விஜய் அவர்கள் ரொமான்டிக் ஹீரோவிலிருந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக மாறியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் ஒரு பாடலுக்கு விஜயும் லாரன்ஸும் டான்ஸ் ஆடி இருப்பது இன்னும் கூடுதல் சிறப்பாக இருந்துச்சு. பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் இந்த படம் ஒரு பிளாக் பஸ்டராக அமைஞ்சது. அடுத்ததாக அழகம் பெருமாள் இயக்கத்தில் விஜய், சிம்ரன் உள்ளிட்டோர் நடிச்சிருந்த திரைப்படம் தான் உதயா. இந்த படம் விஜய் கரியரில் ஒரு தோல்வி படமாக தான் அமைஞ்சது. அடுத்ததாக தரணி இயக்கத்தில் கபடியை மையமாக வச்சு விஜய், த்ரிஷா, பிரகாஷ்ராஜ் உள்ளிட்டோர் நடிச்சிருந்த திரைப்படம் தான் கில்லி. இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டுன்னு தான் சொல்லணும். சுமார் இரநூறு நாட்களில் கடந்தும் தியேட்டரில் நேரடியாக ஓடிக்கிட்டு இருந்துச்சு. வித்யாசாகரோட இசை பின்னணி இசையும் இந்த படத்துக்கு கூடுதலாக வலுவும் சேர்த்துச்சு. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி நாலில் விஜய், சோனியா அகர்வால் உள்ளிட்டோர் நடிப்பில் வெளியாகியிருந்த திரைப்படம் தான் மதுரை. இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு தோல்வி படமாக தான் அமைஞ்சது. அடுத்ததாக தங்கச்சி சென்டிமெண்ட்டை மையமாக வச்சு இயக்குனர் பேரரசு இயக்கத்தில் வெளிவந்திருந்த திரைப்படம் தான் திருப்பாச்சி. இந்த படத்தில் விஜய், த்ரிஷா, மல்லிகா உள்ளிட்டோர் நடிச்சிருந்தாங்க. இந்த படம் நூற்றி எழுபத்தஞ்சு நாளுக்கு அப்புறமா ஓடி ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் படமாக அமைஞ்சிச்சு. இந்த படத்து மூலியமாகவும் விஜய் அவர்களுக்கு ஏகப்பட்ட பெண் ரசிகைகள் அமைஞ்சாங்க. அடுத்ததாக விஜய், ஜெனிலியா, பிபாசா பாசு, வடிவேலு உள்ளிட்டோர் நடிச்சிருந்த திரைப்படம் தான் சச்சின். இந்த படம் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கல. ஆனாலும் விஜய் வடிவேலு கூட்டணியில் உருவாகியிருந்த இந்த படத்தோட காமெடியெல்லாம் இன்றளவும் வந்து ரொம்ப பேசப்படுது. திருப்பாச்சி வெற்றிக்கு அப்புறமா மீண்டும் விஜய் பேரரசு கூட்டணியில் அம்மா சென்டிமெண்ட்டில் உருவான திரைப்படம் தான் சிவகாசி. இந்த படமும் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு பிளாக் பஸ்டர் படம்னு தான் சொல்லலாம். இந்த படமும் கிட்டத்தட்ட தேட்டரில் நூற்றம்பது நாளுக்கு மேலே வெற்றிகரமாக ஓடி இருந்துச்சு. அடுத்ததாக விஜய், த்ரிஷா, பிரகாஷ்ராஜ் உள்ளிட்டோர் நடிப்பில் வெளியாகியிருந்த திரைப்படம் தான் ஆதி. இந்த படத்துக்கு எதிர்பார்த்த வெற்றி கிடைக்காமல் தோல்வி படமாக தான் அமைஞ்சது. அடுத்ததாக பிரபுதேவா இயக்கத்தில் ரெண்டாயிரத்தி ஏழு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகியிருந்த திரைப்படம் தான் போக்கிரி. இந்த படத்தில் விஜய், அசின், வடிவேலு, நாசர் உள்ளிட்டோர் நடிச்சிருந்தாங்க. இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் படமாக அமைஞ்சிச்சு. கிட்டத்தட்ட இரநூறு நாட்களை கடந்தும் தியேட்டரில் வெற்றிகரமாக ஓடிட்டு இருந்தது. அடுத்ததாக விஜய், ஸ்ரேயா, சந்தானம் உள்ளிட்டோர் நடிப்பில் வெளியாகியிருந்த திரைப்படம் தான் அழகிய தமிழ் மகன். இந்த படத்துக்கு விமர்சன ரீதியாக பெருசாக வரவேற்பு இல்லாட்டியும் போக்கிரி படத்தோட வெற்றிக்கு அப்புறமா ரிலீஸ் ஆகி இருந்ததால் இந்த படமும் பாக்ஸ் ஆஃபீஸில் ஆவரேஜ் படமாக தான் முடிஞ்சது. மீண்டும் விஜய் தரணி கூட்டணியில் உருவாகியிருந்த திரைப்படம் தான் குருவி. இந்த படத்தில் விஜய், த்ரிஷா, விவேக் உள்ளிட்டோர் நடிச்சிருந்தாங்க. மிகப்பெரிய ஓப்பனிங் கிடைச்ச இந்த படத்துக்கு அதன் பிறகு எழுந்த விமர்சனத்தால் விஜய் கரியரில் இந்த படம் ஒரு தோல்வி படமாக தான் அமைஞ்சது. போக்கிரி படத்தோட மாபெரும் வெற்றிக்கு அப்புறமா விஜய் பிரபுதேவா கூட்டணியில் உருவாகியிருந்த திரைப்படம் தான் வில்லு. இந்த படத்தில் விஜய், நயன்தாரா, வடிவேலு உள்ளிட்டோர் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துக்கும் ஓப்பனிங் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறமா எழுந்த நெகட்டிவ் விமர்சனங்களால் இந்த படமும் ஒரு தோல்வி படமாக தான் அமைஞ்சது. அடுத்ததாக பாபு சிவன் இயக்கத்தில் விஜய், அனுஷ்கா நடிப்பில் வெளியாகியிருந்த திரைப்படம் தான் வேட்டைக்காரன். இந்த படமும் விஜய் அவர்கள் கரியரில் ஒரு தோல்வி படமாக தான் அமைஞ்சது. அடுத்ததாக எஸ்பி ராஜ்குமார் இயக்கத்தில் விஜய், தமன்னா உள்ளிட்டோர் நடிச்சிருந்த திரைப்படம் தான் சுறா. இது விஜய் அவர்களோட ஐம்பதாவது திரைப்படம். இந்த படமும் விஜய் கரியரில் ஒரு மிகப்பெரிய தோல்வி படமாக தான் அமைஞ்சது.
மீண்டும் சித்திக் இயக்கத்தில் விஜய் அசின் நடிப்பில் உருவாகியிருந்த திரைப்படம் தான் காவலன். இந்த படம் விமர்சன ரீதியாக வெற்றி பெற்றிருந்தாலும் பாக்ஸ் ஆஃபீஸில் ஆவரேஜாக தான் போயிருந்துச்சு. அதுக்கு காரணம் இந்த படத்துக்கூட ரிலீஸ் ஆன ஆடுகளம், சிறுத்தை அப்படின்ற இரண்டு படங்களுமே பாக்ஸ் ஆஃபீஸில் நல்லா போயிட்டு இருந்துச்சு. அடுத்ததாக மோகன் ராஜா இயக்கத்தில் விஜய், ஜெனிலியா, ஹன்சிகா மோத்வானி உள்ளிட்டோர் நடிப்பில் வெளியாகியிருந்த திரைப்படம் தான் வேலாயுதம். இந்த படமும் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு ஆவரேஜ் படம் தான் சொல்லலாம். ஏன்னா இந்த படம் ஏழாம் அறிவு கூட ரிலீஸ் ஆகி இருந்துச்சு. அடுத்ததாக சங்கர் இயக்கத்தில் விஜய், ஜீவா, ஸ்ரீகாந்த், இலியானா, சத்யராஜ் உள்ளிட்டோர் நடிப்பில் வெளியாகியிருந்த திரைப்படம் தான் நண்பன். இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு பிளாக் பஸ்டர் படமாக தான் அமைஞ்சது. இந்த படத்தில் முதல்ல சூர்யா நடிக்கிறதா இருந்துச்சு, அதுக்கப்புறம் தான் விஜய் நடித்தார். இதனால் இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சின்ன மனக்கசப்பு ஏற்பட்டுச்சு. அடுத்ததாக ஏஆர் முருகதாஸ் இயக்கத்தில் விஜய், காஜல் அகர்வால், வித்யுத் ஜாம்வால் உள்ளிட்டோர் நடிப்பில் வெளியாகியிருந்த திரைப்படம் தான் துப்பாக்கி. இந்த படம் விஜய் அவர்கள் கரியரில் மிக முக்கியமான படம். சுமார் நூறு நாட்களில் கடந்து இந்த படம் விஜய் அவர்கள் கரியர்லேயே அதிக வசூல் செஞ்ச படமாகவும் இருந்துச்சு. ஹாரிஸ் ஜெயராஜோட பின்னணி இசை இந்த படத்துக்கு ரொம்ப பக்கபலமாக இருந்தது. அடுத்ததாக ஏஎல் விஜய் இயக்கத்தில் விஜய், அமலாபால் உள்ளிட்டோர் நடிப்பில் வெளியாகியிருந்த திரைப்படம் தான் தலைவா. இந்த படம் ஒரு சில அரசியல் காரணங்களால் லேட்டாக ரிலீஸ் ஆச்சு. அதனால் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு தோல்வி படமாக தான் அமைஞ்சது. அடுத்ததாக நேசன் இயக்கத்தில் விஜய், மோகன்லால், காஜல் அகர்வால் உள்ளிட்டோர் நடிப்பில் வெளியாகியிருந்த திரைப்படம் தான் ஜில்லா. இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு ஆவரேஜ் படமாக தான் அமைஞ்சது. மீண்டும் ஏஆர் முருகதாஸ் கூட்டணியில் விஜய், சமந்தா, சதீஷ் உள்ளிட்டோர் நடிப்பில் வெளியாகியிருந்த திரைப்படம் தான் கத்தி. இந்த படமும் விஜய் அவர்கள் கரியரில் ஒரு வெற்றி படம் தான். ஆனால் துப்பாக்கி அளவுக்கு பிளாக் பஸ்டராக இல்லாமல் இது ஒரு சூப்பர் ஹிட் படமாக அமைஞ்சது. சிம்புதேவன் இயக்கத்தில் விஜய், ஸ்ருதிஹாசன், ஸ்ரீதேவி, ஹன்சிகா மோத்வானி, சுதீப்னு ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருந்த திரைப்படம் தான் புலி. விஜய் கரியர்லேயே அதிக பொருட்செலவில் எடுக்கப்பட்ட படமும் இதுதான். இந்த படம் எதிர்பார்த்த வெற்றி பெறாத தோல்வி படமாக தான் அமைஞ்சது. ராஜா ராணின்ற பெரிய வெற்றி படத்துக்கு அப்புறமா இயக்குனர் அட்லி இயக்கிய படம் தான் தெறி. இந்த படத்தில் விஜய், சமந்தா, எமி ஜாக்சன் உள்ளிட்டோர் நடிச்சிருந்தாங்க. ஏப்ரல் பதினாலாம் தேதி ரிலீஸ் ஆகியிருந்த இந்த படத்துக்கு ரசிகர்கள் மத்தியில் மாபெரும் வரவேற்பு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் பாக்ஸ் ஆஃபீஸ்லேயும் இந்த படம் ஒரு பிளாக் பஸ்டர்னு தான் சொல்லலாம். திரைப்படத்தோட வெற்றிக்கு அப்புறமா இயக்குனர் பரதன் இயக்கத்தில் விஜய், கீர்த்தி சுரேஷ் உள்ளிட்டோர் நடிச்சிருந்த படம் தான் பைரவா. இந்த படத்துக்கு எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கலனாலும் ஓரளவுக்கு பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல வசூல் தான் போயிட்டு இருந்துச்சு. தெறி படத்தோட வெற்றிக்கு அப்புறமா மீண்டும் அட்லியுடன் கூட்டணி அமைத்து வெளிவந்த திரைப்படம் தான் மெர்சல். இந்த படத்தில் விஜய், நித்யா மேனன், காஜல் அகர்வால், சமந்தா, வடிவேலு அப்படின்னு ஏகப்பட்ட நட்சத்திர பட்டாளம் நடிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏஆர் ரகுமான் தான் இந்த படத்துக்கு மியூசிக் போட்டிருப்பார். கிட்டத்தட்ட பட்ஜெட்டு ரொம்ப அதிகமாக எடுத்ததால் இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு ஆவரேஜாக தான் போச்சுன்னு சொல்லலாம். ஏஆர் முருகதாஸோட மீண்டும் கூட்டணி சேர்ந்து வெளிவந்த திரைப்படம் தான் சர்க்கார். இந்த படத்தில் விஜய், கீர்த்தி சுரேஷ் தான் நடிச்சிருந்தாங்க. அதிக பொருட்செலவில் எடுத்த இந்த திரைப்படமும் ஒரு தோல்வி படமாக தான் அமைஞ்சிச்சு.
அதுக்கு காரணம் இந்த படம் அதிக விலைக்கு விற்கப்பட்டதாகவும் சொன்னாங்க. மீண்டும் அட்லி இயக்கத்தில் விஜய், நயன்தாரா, ஜாக்கி ஷெரீப் உள்ளிட்டோர் நடிச்சிருந்த திரைப்படம் தான் பிகில். இது ஒரு ஸ்போர்ட்ஸை மையப்படுத்தி எடுத்த திரைப்படம். இந்த படமும் விஜய் கரியரில் ஒரு வெற்றி திரைப்படம் தான். ஆனால் ரொம்ப பெரிய வெற்றின்னு இல்லாமல் ஜஸ்ட் ஆவரேஜ் ஹிட்டு தான் இந்த படம். லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் விஜய், விஜய் சேதுபதி, மாளவிகா மோகனன் உள்ளிட்டோர் நடிச்சிருந்த திரைப்படம் தான் மாஸ்டர். இந்த படம் விஜய் கரியர்லேயே கொஞ்சம் வித்தியாசமான படம் தான் சொல்லலாம். இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸில் பிளாக் பஸ்டராக இருந்துச்சு. நெல்சன் இயக்கத்தில் விஜய், பூஜா ஹெக்டே உள்ளிட்டோர் நடிச்சிருந்த திரைப்படம் தான் பீஸ்ட். இந்த படம் ஒரு காமெடி ஆக்ஷன் ஜானரில் ரிலீஸ் ஆகியிருந்தது. இந்த படம் விஜய் கரியரில் ஒரு தோல்வி படமாக தான் முடிஞ்சிச்சு. இருந்தாலும் அனிருத்தோட மியூசிக் இந்த படத்தில் பெரிதும் பேசப்பட்டுச்சு. வம்சி இயக்கத்தில் இந்த வருட பொங்கலுக்கு விஜய், ராஷ்மிகா, ஸ்ரீகாந்த், ஷாம், சரத்குமார் உள்ளிட்டோர் நடிச்சிருந்த திரைப்படம் தான் வாரிசு. குடும்ப சென்டிமெண்ட்டை மையப்படுத்தி எடுத்திருந்த இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸில் ஆவரேஜாக தான் போச்சு. மாஸ்டர் படத்தோட வெற்றிக்கு அப்புறமா மீண்டும் விஜய் லோகேஷ் கனகராஜ் கூட்டணியில் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டு ரிலீஸ் ஆன திரைப்படம் தான் லியோ. அதே போல் இந்த படமும் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு பிளாக் பஸ்டர் படம் தான். இருந்தாலும் லோகேஷ் கனகராஜ் இன்னும் கொஞ்சம் கதை ஸ்க்ரீன் பிளேயில் கவனம் செலுத்தியிருந்தால் இந்த படம் இந்திய லெவல்லே ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டராக அமைஞ்சிருக்கும். இப்போது இந்த படத்துக்கு அப்புறமா வெங்கட் பிரபு இயக்கத்தில் தளபதி சிக்ஸ்டி எயிட் அப்படின்ற ஒரு படத்தில் நடிச்சிட்டு வராரு. அந்த படமும் மாபெரும் வெற்றி அடையணும்னு எதிர்பார்க்குறோம்.